அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வந்து முகலாயர்களில் நிர்வாகம். ஓகேங்களா? வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? இப்போ முகலாயர்களில் சமுதாய நிலை. ஓகேங்களா? அதாவது பதினாறாம் நூற்றாண்டில் மக்கள் தொகை வந்து எவ்வளோதான் இருந்துச்சு? பதினாறாம் நூற்றாண்டில் மக்கள் தொகை வந்து எவ்வளோதான் இருந்துச்சுன்னா வந்து பதினஞ்சு கோடியாக இருந்துச்சு. பதினாறாம் நூற்றாண்டில் மக்கள் தொகை வந்து எத்தனை கோடியாக இருந்துச்சுன்னா பதினஞ்சு கோடியாக இருந்தது. பதினெட்டாம் நூற்றாண்டில் முகலாயரோட மக்கள் தொகை வந்து இருபது கோடி ஆயிடுச்சு, இருபது கோடி ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. மக்கள் தொகை பார்த்திங்கன்னா பதினாறாம் நூற்றாண்டில் முகலாயரோட மக்கள் தொகை அந்த டயத்தில் வந்து இந்தியாவோட மக்கள் தொகை வந்து பதினஞ்சு கோடியாக இருந்துச்சு. பதினெட்டாம் நூற்றாண்டில் வந்து அப்போ இந்தியாவோட மக்கள் தொகை வந்து இருபது கோடியாக இருந்தது அப்படிங்கிறாங்க. பஞ்ச் அப்படின்னா என்னன்னா வந்து நம்ம பஞ்சாயத்தில் வந்து அதாவது முகலாயர்களை பஞ்ச் அப்படின்னா வந்து பஞ்சாயத்தோர் தலைவர் அப்படிங்கிறாங்க. அதாவது முக்காடம் அப்படின்னா என்ன, யாருன்னா வந்து பஞ்சாயத்தோடைய தலைவர் அப்படின்னு சொல்கிறாங்க. முக்காடம்னா வந்து என்னென்னா வந்து பஞ்சாயத்து தலைவர் தான் முக்காடம் அப்படின்னு சொல்கிறாங்க. மத இ மாஷ் என்பவர் வந்து ஒருத்தவங்க வந்து ஊதியம் பெறுபவர் அப்படிங்கிறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். மத இ மாஷ் அப்படின்னு ஒருத்தவர் இருக்கார், அவர் யாருன்னா ஊதியம் பெறுபவர் அப்படிங்கிறாங்க. இப்போ ஆண்களுடைய உடை என்னன்னா வந்து லங்கோடு, ஆண்களுடைய உடை வந்து லங்கோடு அப்படிங்கிறாங்க. பெண்களுடைய ஆடை என்னன்னா வந்து சீலை, சீலை அப்படிங்கிறாங்க. சீலை சீலை அப்படின்னு சொல்லுவோம்ல, அதான். அதாவது வந்து முக்காடம்னா வந்து பஞ்சாயத்து தலைவர் அப்படிங்கிறாங்க. மத இ மாஷ் அப்படின்னா வந்து என்னன்னா ஊதியம் பெறுபவர். ஆண்களுடைய உடை வந்து லங்கோடு, பெண்களோட உடை வந்து சீலை அப்படிங்கிறாங்க. அபுல் பாசல் எழுதிய நூல் தான் அயனி அக்பரி. அபுல் பாசல் எழுதிய நூல் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அயனி அக்பரி. இந்த அயனி அக்பரி என்ன சொல்லுதுன்னா யார் யாரெல்லாம் ஜமீன்தார் ஆவறதுக்கான ஜாதிகளை வந்து பட்டியலிடுது அப்படிங்கிறாங்க. ஜமீன்தார்கள் ஆவதற்கான ஜாதிகளை பட்டியலிடும் பட்டியலிடுவது எதுன்னா வந்து என்னென்னா ஐனி அக்பரி. ஓகேங்களா? அபுல் பாசல் எழுதிய ஐனி அக்பரி அப்படிங்கிறாங்க. உயர் ஜாதியில் பெண்கள் வந்து என்னென்னா உடன்கட்டை ஏறும் முறை இருந்தது அப்படிங்கிறாங்க. உயர் ஜாதியில் பெண்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா உடன்கட்டை ஏறும் வழக்கம் இருந்தது அப்படிங்கிறாங்க. விதவைகள் திருமணம் செய்ய தடை விதிக்கப்பட்டது. விதவைகள் திருமணம் செய்ய என்ன பண்ணாங்க, தடை விதிக்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. மகர் அப்படின்னா என்ன அப்படின்னா இந்த முஸ்லீம் பெண்கள் இருக்காங்கல்ல, அவங்கள வந்து நம் அவங்கள யார் யார் யா ஒரு ஆண்கள் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா அந்த பெண்களுக்கு வந்து என்னன்னா வரதட்சணை கொடுக்கறதா மகர். மகர் முஸ்லீம் பெண்கள் கணவரிடமிருந்து வரதட்சணை பெறுதல், அதான் வந்து மகர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்களோட பொருளாதாரம், பொருளாதாரம் வந்து வேளாண்மை சார்ந்த பொருளாதாரம், காடு மற்றும் வேளாண்மை சார்ந்த பொருளாதாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க என்ன பாசனம் யூஸ் பண்ணாங்க அப்படின்னா கிணற்று பாசனம் யூஸ் பண்ணாங்க. என்ன பாசனம் யூஸ் பண்ணாங்கன்னா கிணற்று பாசனம் யூஸ் பண்ணாங்க அப்படிங்கிறாங்க. புகையிலையும் மக்காச்சோளமும் புகையிலையும் மக்காச்சோளமும் கிபி பதினேழாம் நூற்றாண்டில் வந்து என்ன பண்ணாங்கன்னா அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படிங்கிறாங்க.
கிணற்று பாசனம் யூஸ் பண்ணாங்க. புகையிலையும் மக்காச்சோளமும் கிபி பதினேழாம் நூற்றாண்டில் இந்தியாவில் அறிமுகப்படுத்தப்பட்டது. சிகப்பு மிளகாயும் உருளைக்கிழங்கும் கிபி பதினெட்டாம் நூற்றாண்டில் அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படிங்கிறாங்க. அவங்களுடைய முகலாயர் காலத்துடைய வணிக பயிர் என்னன்னா அவுரி. அவுரினா என்னன்னா இண்டிகோ அப்படிங்கிறாங்க. முகலாயர் காலத்தில் வணிக பயிர் என்னன்னா அவுரி, இண்டிகோ அப்படிங்கிறாங்க. ஒட்டு மாம்பழத்தை வந்து யார் அறிமுகப்படுத்துனாங்க? முகலாயர்களில் போர்ச்சுகீசியர்கள் வந்து அறிமுகப்படுத்துனாங்க அப்படிங்கிறாங்க. ஒட்டு மாம்பழத்தை அறிமுகப்படுத்தியவர்கள் யாருன்னா வந்து போர்ச்சுகீசியர்கள் அப்படிங்கிறாங்க. முக்கியமான வரி என்னன்னா நிலவரி. முக்கியமான வரி என்ன சொல்கிறாங்கன்னா நிலவரி. அதில் மூணில் ஒரு பங்கு என்ன பண்ணாங்கன்னா வந்து என்ன பண்ணாங்க, பணமாக வந்து வரியை வந்து என்ன பண்ணாங்க, வசூல் பண்ணாங்க அப்படிங்கிறாங்க. தஸ்தர் அப்படின்னா வரி அட்டவணை. தஸ்தர்னா என்னென்னா வரி அட்டவணை. ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். தஸ்தர் அப்படின்னா வரி அட்டவணை. என்னென்ன வரியெல்லாம் போடுறாங்க, அதுக்கு வந்து ஒரு அட்டவணை போட்டாங்க. தஸ்தர்னா வரி அட்டவணை. கர்கானா தொழிற்சாலைகளில் கைவினைப் பொருட்கள் உற்பத்தி செய்யப்பட்டது. அதாவது கர்கானாங்கிற ஒரு ஃபேக்ட்ரி, கர்கானாங்கிற ஒரு ஃபேக்ட்ரி, அந்த கர்கானாங்கிற ஒரு ஃபேக்ட்ரியில் கைவினைப் பொருட்கள் என்ன பண்ணாங்கன்னா உற்பத்தி பண்ணாங்க அப்படிங்கிறாங்க. முக்கியமான வரி வந்து நிலவரி, மூணில் ஒரு பங்கு பணமாக கொடுக்கப்பட்டது. தஸ்தர்னா வரி அட்டவணை, கர்கானானா தொழிற்சாலையில் கைவினைப் பொருட்கள் உற்பத்தி செய்யப்பட்டது. யா என்னென்ன வணிகர்கள் வணிகர்கள்லாம் இருந்தாங்க? பஞ்சாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடோடி வணிகர் இருந்தார். பஞ்சாரா அப்படின்னு ஒரு நாடோடி வணிகர் இருந்தார். சராய் அப்படின்னா வந்து வணிகருடைய விடுதி, வணிகர்கள் தங்கும் விடுதிக்கு பேர் தான் வந்து சராய்க்கல் அப்படிங்கிறாங்க. முக்கியமான ஏற்றுமதி மையம் என்னன்னா வங்காளம் தான். முக்கியமாக எங்கேருந்து அதிகமாக ஏற்றுமதி பண்ணுவாங்க? வங்காளத்துலேருந்து தான் ஏற்றுமதி பண்ணுறாங்க அப்படிங்கிறாங்க. பஞ்சாரா நாடோடி வணிகர், சராய்னா வணிகர் விடுதி, முக்கிய ஏற்றுமதி மையம் வங்காளம். வணிகர்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா குஜராத்தில் போரா முஸ்லீம் அப்படின்னு இருக்காங்க, மலபாரில் முஸ்லீம் அப்படின்னு இருக்காங்க. குஜராத்தில் போரா முஸ்லீம், மலபாரில் முஸ்லீம். ஓகேங்களா? நம்ம ஏற்கனவே தெரியும் மலபார் கிளர்ச்சி எந்த வருஷம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. கேரளா முஸ்லீம்கள் அவங்க தான் வந்து என்ன பண்ணாங்கன்னா அந்த மலபார் கிளர்ச்சியில் ஈடுபட்டாங்க. மலபார் கிளர்ச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று, குஜராத்தில் போரா முஸ்லீம், மலபாரில் வெறும் முஸ்லீம். சோழமண்டல கடற்கரையில் வந்து யார் இருந்தாங்கன்னா செட்டியார்கள் இருந்தாங்க. சோழமண்டல கடற்கரையிலேருந்து யார் வணிகம் பண்ணாங்கன்னா செட்டியார்கள் வணிகம் பண்ணாங்க. ராஜபுதினம், ராஜபுதினம்னா ராஜஸ்தானில் யார் வணிகம் பண்ணாங்கன்னா மார்வாரிகள் வணிகம் பண்ணாங்க அப்படிங்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சமயம். பதினாறு மற்றும் பதினேழாம் நூற்றாண்டு வந்து வைணவர்களுடைய காலம் அப்படிங்கிறாங்க. பக்தி இயக்கத்துடைய காலம் தான் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா பதினாறு மற்றும் பதினேழாம் நூற்றாண்டு அப்படிங்கிறாங்க. நம்ம துளசிதாசர் அவர் வந்து ராமசரித மானஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ராமாயணத்தை வந்து என்ன பண்ணாங்கன்னா இந்தி மொழியில் எழுதினார். ராமாயணத்தை இந்தி மொழியில் எழுதியவர் யாருன்னா துளசிதாசர். ஓகேங்களா? அக்பரோட அவையில் இருந்தவர் அப்படிங்கிறாங்க. வல்லபாச்சாரியார் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். விட்டலாச்சாரியார், வித்தல்நாத் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. வல்லபாச்சாரியார்னு ஒருத்தர் இருந்திருக்காரு, விட்டலாச்சாரியார் அப்படின்னு ஒருத்தர் இருந்திருக்காரு. அவர் என்ன பண்ணாங்கன்னா கிருஷ்ணரை வழிபட்டாங்க அப்படிங்கிறாங்க. சூர்தாஸ் அப்படின்னு ஒருத்தர் இருந்திருக்காரு. அவர் வந்து சூர் சராவளி அப்படின்னு ஒரு நூலை எழுதினவர் யாருன்னா சூர்தாஸ் அப்படின்னு ஒருத்தவங்க.
சூர் சராவளி என்ற நூலை எழுதியவர் யாருன்னா சூர்தாஸ். வியாசர ராய் அப்படின்னு ஒருத்தர் இருந்திருக்காரு. ஓகேங்களா? அவர் என்னன்னா தசுரதா இயக்கம், தசுரதா இயக்கம் அப்படின்னு ஒரு இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ணுறாரு. எங்கே ஸ்டார்ட் பண்ணுறாருன்னா கர்நாடகத்தில் ஸ்டார்ட் பண்ணுறாரு. அந்த தசுரதா இயக்கம் வந்து தாழ்த்தப்பட்ட சமூகத்தை வந்து சேர்ந்த ஒரு இயக்கமாக இருந்துச்சு. எதுனா வந்து தசுரதா இயக்கம் அப்படிங்கிறாங்க. வியாசர ராய் அவர்களால் கர்நாடகத்தில் உருவாக்கப்பட்ட தசுரதா இயக்கம் வந்து என்னென்னா தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவருக்காக இருந்தது அப்படிங்கிறாங்க. கபீர் என்ன பண்ணுறாருன்னா ஒரே கடவுள் கோட்பாட்டை முன்வைத்தவர் யாருன்னா நம்ம கபீர். கபீர் என்ன யாருன்னா வந்து ஒரே கடவுள் கோட்பாட்டை முன்வைத்தவர்கள் அப்படிங்கிறாங்க. ரவிதாஸ் அப்படின்னு ஒருத்தர் இருந்திருக்காரு. தோல் பதனிடும் தொழிலாளியாக இருந்திருக்காரு. சைன் யாருன்னா வந்து சிகை அலங்காரம். ஓகேங்களா? சைன்னா சிகை அலங்காரம். ஹக்கீம், ஹக்கீம் அல்லது ஹக்கீம் வந்து மருத்துவராக இருந்திருக்காரு. ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் வச்சுருவோம், பொறுத்துகளை வச்சுருவாங்க. ரவிதாஸ் தோல் பதனிடும் தொழிலாளி, சைன் சிகை அலங்காரம், ஹக்கீம் மருத்துவர். இதெல்லாம் ஜென்ரலான கான்செப்ட். ஓகேங்களா? இது ஜென்ரலான கான்செப்ட், ப்ராக்கெட்டில் போட்டுங்க. மருத்துவத்தின் தந்தையார்னா ஹிப்போகிரட்டஸ் அல்லது சரகர். தன்வந்திரி ஆயுர்வேதத்தின் தந்தை. அறுவை சிகிச்சை சுசுருதர். மருத்துவத்தின் தந்தையார்னா ஹிப்போகிரட்டஸ் அல்லது சரகர். தன்வந்திரி ஆயுர்வேதம், அறுவை சிகிச்சை சுசுருதர். யுனானி ஹிப்போகிரட்டஸ், யுனானி வந்து Hippocrates. Yoga Patanjali. Homeopathy Samuel Hahnemann. Homeopathy யாருன்னா சாமுவேல் ஹெனிமன். சித்த மருத்துவம் யாருன்னா அகத்தியர். ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுவும் வந்து பொறுத்துக்களை கேட்டுருவாங்க, ஏதாவது ஒரு எக்ஸாம்பிள் டக்குன்னு கேட்டுருவாங்க. மருத்துவத்தின் தந்தை ஹிப்போகிரட்டஸ் அல்லது சரகர், தன்வந்திரி ஆயுர்வேதம், அறுவை சிகிச்சை சுசுருதர், Unani Hippocrates, yoga Patanjali, homeopathy Samuel Hahnemann, சித்த மருத்துவம் அகத்தியர். இவங்க காலத்தில் சீக்கிய மதம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா ஒரே கடவுள் கோட்பாட்டை கொண்டவர் தான் யாருன்னா வந்து சீக்கிய மதமாக இருந்துச்சு. சீக்கிய மதத்தை உருவாக்கியவர் யாருன்னா குருநானக். சீக்கிய மதத்தை உருவாக்கியவர் யாருன்னா குருநானக். சீக்கியர்களுடைய புனித நூல் குரு கிரந்த சாஹிப். சீக்கியர்களோட புனித நூல் வந்து குரு கிரந்த சாஹிப் அப்படிங்கிறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். முதல் சீக்கிய குரு குருநானக். முதல் சீக்கிய குரு யாருன்னா குருநானக். நாலாவது சீக்கிய குரு குரு ராமதாஸ். நாலாவது சீக்கிய குரு குரு ராமதாஸ். இவர் என்ன பண்ணார்? யாருடைய ஒரு முக்கியமான சிவாஜியுடைய குரு யாருன்னா குரு ராமதாஸ். ஐந்தாவது சீக்கிய குரு ஓகேங்களா அர்ஜுன் சிங். ஐந்தாவது சீக்கிய குரு யாருன்னா அர்ஜுன் சிங். இவரை கொன்னவர் யார்? ஜஹாங்கீர். ஒன்பதாவது சீக்கிய குரு தேஜ் பகதூர். தேஜ் பகதூரை கொன்னவர் யார்? அவுரங்கசீப். பத்தாவது சீக்கிய குரு வந்து குரு கோவிந்த் சிங். பத்தாவது சீக்கிய குரு வந்து குரு கோவிந்த் சிங். ஓகேங்களா? சூஃபியம், சூஃபியம் என்ற ஒரு கான்செப்ட் வந்து ஈரானில் உருவானது, உதயமானது. சூஃபியம் என்ற ஒரு கான்செப்ட் வந்து எங்கே உருவானதுன்னா ஈரானில் உருவானது. சூஃபி துறவிக்கு பேர் வந்து என்னென்னா பேர் வந்து என்னென்னா பீர் அப்படிங்கிறாங்க. இந்த சூஃபி துறவியில் ஒரு இதுதான் வந்து தீன் இலாஹி என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு தெய்வீக மத கோட்பாட்டை கொண்டு வந்தவர் யாருன்னா வந்து நம்ம அக்பர் கொண்டு வந்தார். ஓகேங்களா?
சூஃபி துறவியான சலீம் சிஸ்டியை கூட என்ன பண்ணியிருப்பார்? நம்ம அக்பர் வந்து ஆதரிச்சிருப்பார். சூஃபியம் ஈரானில் உருவானது. சூஃபி துறவி பீர் தீன் இலாஹி என்ற ஒரு தெய்வீக மத கோட்பாட்டை அறிமுகப்படுத்தியவர் யார்? அக்பர். கிறிஸ்துவம் பிரான்சிஸ் சேவியரும் ராபர்ட் டி நொபிலி பிரான்சிஸ் சேவியரும் ராபர்ட் டி நொபிலியும் கிறிஸ்துவ மத பரப்பாளர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. பதினேழு ஜீரோ ஆறு பதினேழு ஜீரோ ஆறு சீகன் பால்கு வந்து என்ன பண்ணாங்கன்னா தரங்கம்பாடி தரங்கம்பாடிக்கு வந்து வருகை புரிகிறார். ஓகேங்களா? அங்கே அச்சுக்கூடத்தை நிறுவியவர் யாருன்னா நம்ம சீகன் பால்கு அப்படிங்கிறாங்க. அச்சுக்கூடத்தை நிறுவியவர் யாருன்னா சீகன் பால்கு. பதினேழு ஜீரோ ஆறில் சீகன் பால்கு வந்து எங்கே வர்றாருன்னா தரங்கம்பாடிக்கு வர்றாரு. ஓகேங்களா? அங்கே அச்சுக்கூடத்தை நிறுவியவர் யாருன்னா வந்து நம்ம சீகன் பால்கு. பதினேழு பதினாலில் பைபிளை வந்து தமிழில் மொழிபெயர்த்தவர் யாருன்னா நம்ம சீகன் பால்கு. பதினேழு பதினாலில் பைபிளை வந்து தமிழில் மொழிபெயர்த்தவர் யாருன்னா சீகன் பால்கு. முகலாயர்கள் காலத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா அறிவியல் எப்படி இருந்துச்சுன்னா இர்வான் இர்ஃபான் ஹப்பிக் அப்படின்னு ஒருத்தர் என்ன பண்ணுறாருன்னா அந்த முகலாயர் காலத்தில் தொழில்நுட்பத்தில் வந்து இந்தியா எப்படி இருந்துச்சு? பின்தங்கிய நிலையில் இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா மேட்ச்லாக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழைய துப்பாக்கியை வந்து யார் யூஸ் பண்ணாங்க? நம்ம இந்தியர்கள் வந்து யூஸ் பண்ணாங்க. அதாவது முகலாயர்களுடைய முகலாயர்கள் யூஸ் பண்ணாங்க. அவ்வளோ வந்து தொழில்நுட்பத்தில் பின்தங்கிய நிலையில் இருந்தாங்க அப்படிங்கிறாங்க. மேட்ச்லாக் பழைய துப்பாக்கி பயன்பாட்டில் இருந்தது அப்படிங்கிறாங்க. இந்த பெர்னியர் அப்படின்னு ஒருத்தர் என்ன சொல்கிறாருன்னா, பிரெஞ்சு நாட்டு பையன் என்ன சொல்கிறாங்கன்னா, ஐரோப்பா பல்கலைக்கழகத்துக்கு இணையாக இந்தியாவில் எந்த ஒரு பல்கலைக்கழகமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணார் பெர்னியர் வந்து சொல்கிறாரு. ஓகேங்களா? பிரெஞ்சு நாட்டு பயணி பெர்னியர் ஐரோப்பா பல்கலைக்கழகத்திற்கு இணையாக இந்தியாவில் எந்த ஒரு கல்வி நிலையமும் இல்லை அப்படின்னு சொன்னவர் யாருன்னா பெர்னியர் அப்படிங்கிறாங்க. லீலாவதி என்ற ஒரு கணித நூலை எழுதியவர் யாருன்னா பாஸ்கராச்சாரியார். ஓகேங்களா? இதை அபுல் பைசி என்ன பண்ணுறாருன்னா பாரசீக மொழியில் மொழிபெயர்க்கிறாரு அப்படிங்கிறாங்க. லீலாவதி என்ற ஒரு கணித நூலை எழுதியவர் யாருன்னா பாஸ்கராச்சாரியார். அதை பாரசீக மொழியில் மொழிபெயர்த்தவர் யாருன்னா அபுல் பைசி. நீர் இறைப்பதற்கான பாரசீக சக்கரம் யாருடைய காலத்தில் உருவாக்கப்பட்டது? பாபர் காலத்தில் இருந்தது அப்படிங்கிறாங்க. நீர் இறைப்பதற்கான ஒரு பாரசீக சக்கரத்தை உருவாக்கியவர் யாருன்னா பாபர். ஓகேங்களா? வெடியுப்பு, அந்த வெடியுப்பை பயன்படுத்தி நீரை குளிர்விக்கும் முறை யார் கொண்டு வந்தா, யாருடைய காலத்தில் இருந்துச்சுன்னா அக்பர் காலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது. வெடி உப்பு, நீரை குளிர்விக்கும் முறை தான் வெடி உப்பு. அதை வந்து யாருடைய காலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டதுன்னா அக்பர் காலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது. கப்பலின் ஒட்டகம் யாருடைய காலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது? அக்பருடைய காலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படிங்கிறாங்க. முகலாயர் காலத்தில் இசையும் நடனமும். தான்சேன் என்ற ஒரு இசைக்கலைஞர் வந்து ஆதரித்தவர் யாருன்னா அக்பர் வந்து ஆதரிச்சார் அப்படிங்கிறாங்க. தான்சேன் என்ற ஒரு இசைக்கலைஞரை ஆதரித்தவர் யாருன்னா அக்பர். அவர் வந்து முப்பத்தைந்து இசைக்கலைஞர்கள் அக்பரின் அவையில் இருந்தது இருந்தன அப்படின்னு சொல்லிட்டு எந்த நூல் சொல்கிறாங்கன்னா ஐனி அக்பரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல் சொல்லுது. ஓகேவா? தான்சேன் என்ற ஒரு இசைக்கலைஞரை ஆதரித்தவர் யாருன்னா அக்பர். முப்பத்தைந்து இசைக்கலைஞர்கள் இருந்தன அப்படின்னு சொல்லிட்டு எந்த நூல் வந்து அது தெரிவிக்குது அப்படின்னா வந்து ஐனி அக்பரி அப்படின்னு ஒரு நூல் வந்து தெரிவிக்குது அப்படிங்கிறாங்க. தஸ்வந்த் என்ற ஒரு ஓவியரை ஆதரித்தவர் யாருன்னா அக்பர். தஸ்வந்த் மற்றும் பசவன் தஸ்வந்த் மற்றும் பசவன் என்ற ஒரு ஓவியத்தை ஆதரித்தவர் யாருன்னா அக்பர். பிற்கால முகலாய அரசரான முகமது ஷா பிற்கால முகலாய அரசரான முகமது ஷா இசைத்துறையில் வளர்ச்சி ஏற்பட காரணமாக இருந்தார்.